நான் தான் உங்கள் Boopathi Maths. So sorry for the delay, ஒரு டெக்னிக்கல் எரருங்க, ஓப்பன் ஆகவே இல்லை. ஓகே, ஸோ என்ன அப்படின்னா ரயில்வே செக்ஷனல் கண்ட்ரோலருடைய ஷார்ட் நோட்டீஸ் ரிலீஸ் ஆச்சு. எவ்வளோ ஏஜ் எலிஜிபிலிட்டி, என்ன டிகிரி, அதோட ஜாப் ப்ரொஃபைல் என்ன, டீட்டெயிலாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வீடியோ போட்டிருக்கோம். இதே சேனலில் தான் இருக்குது, தயவு செஞ்சு போய் பாருங்கள். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா full notification out. So exam pattern என்ன, இப்போ நிறைய பேர் அன்றைக்கி கேட்டிருந்தாங்க, சார் நான் ஓபிசி கேட்டகரி சார், அப்போ நான் எந்த என்னோட இந்த மாசத்துல நான் பிறந்திருக்கேன், அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிளா இல்லையா, அது எல்லாமே தெளிவாக நீங்கள் எந்த தேதிக்கு அப்புறம் பிறந்திருக்கணும், இல்லை அதுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும், ஓபிசிக்கு என்ன, ஜென்ரல் இடபிள்யூஎஸ்க்கு என்ன, எஸ்சி என்ன, எஸ்டி என்ன, எல்லாமே டீட்டெயில்டாக நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ டோட்டல் வேக்கன்சி பார்த்தீங்கன்னா 368 வேக்கன்சி. அதில் சதர்ன் ரயில்வேக்கு 24 வேக்கன்சி தான். சரிங்களா? ஓகே, ஸோ இப்போ நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணலாம். இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன்லாம் நோட் பண்ண வேண்டிய முக்கியமான பாயிண்ட், போட்டித் தேர்வுக்கு என்னைக்கெல்லாம் அப்ளை பண்ணலாம். இன்னைக்கு அப்ளை பண்ணலாங்க. Opening of online submission of application. Okay, so என்னைக்குன்னா 15/9, செப்டம்பர் 15 என்ன டே? இன்ஜினியர்ஸ் டே. ஓகேவா? செப்டம்பர் 15 இன்ஜினியர்ஸ் டே. இன்னிலிருந்து நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி அக்டோபர் 14. சரியாக 30 நாள் டைம் கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த போட்டித் தேர்வுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு டெசிஷன் எடுத்துட்டீங்க, ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா டிலே பண்ணாதீங்க. டிலே பண்ணாதீங்க மீன்ஸ் கடைசி 10 நாளைக்கு முன்னாடி அப்ளை பண்ணிடுங்க. கடைசி நாள் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. ஒரு மிக முக்கியமான பாயிண்ட். ஓகே, ஸோ ரெண்டாவது இதில் நோட் பண்ண வேண்டியது என்னன்னா எக்ஸாம் பேட்டர்ன், சிலபஸ் என்ன. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேட்டர்ன் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஏஜ் எலிஜிபிலிட்டி 33 வயசு. 33 வயசுங்கிறது ஜென்ரல் கேட்டகிரிக்கு. அதிலிருந்து நீங்கள் ஓபிசி அப்படின்னா 36 வரைக்கும் எழுதலாம், 3 வருஷம் ரிலாக்ஸேஷன். அந்த அதில் வந்து என்ன தேதி எந்த மாதங்கிறது இப்போ நான் சொல்கிறேன். எஸ்சி எஸ்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம் ரிலாக்ஸேஷன், அப்போ வந்து 38 வரைக்கும் எழுதலாம். ஓபிசி 36 வரைக்கும் எழுதலாம். சரி, next one, the banned items, stages of examination. Examination final process வந்து 4 process. First one computer based test. So நிறைய பேர் CBT 1 CBT 2 அப்படின்னு இருக்குமா சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க இல்லையா? CBT 1 CBT 2 NTPC மாதிரி இல்லை, பட் இது ALP மாதிரி. CBT computer based test, அதில் குவாலிஃபை ஆகிறவங்க CBAT computer based aptitude test, CBAT, அடுத்தது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அடுத்தது மெடிக்கல். அவ்வளோதான், 4 ப்ராசஸ் தான். ஃபிசிக்கல் இருக்கான்னு கூட எனக்கு கால் பண்ணி கேட்டிருந்தீங்க இல்லையா? ஃபிசிக்கல் இல்லை. இதில் மிக முக்கியமான நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஸோ சிபிஏடிக்கு எவ்வளோ பேர்த்து எடுப்பாங்க அப்படின்னா 8 டைம்ஸ் ஆஃப் the vacancy எடுப்பாங்க. அப்படின்னா என்ன சார்?
வேகன்சி என்னன்னா 368. அப்போ 368க்கு இப்போ நீங்கள் சிபிடி எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா உங்களை எத்தனை பேர்த்த செலக்ட் பண்ணியிருப்பாங்க சிபிஏடிக்கு அப்படின்னா 368 இன்ட்டு 8. ஸோ அப்போ 8 8 64, 6 கேரி, 48 ப்ளஸ் ஒரு 6 54, 5 கேரி, 24 ப்ளஸ் 5 29. 2944 பேர் தான் எங்கே போவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிபிஏடி எக்ஸாம் எழுத போகிறாங்க. CBAT exam, computer based aptitude test. அப்போ சதன் ரயில்வேயோட வேகன்சி 24 வேகன்சி. அப்போ 24 இன்ட்டு 8 அப்படின்னா 8 4 32, 8 4 32, 3 16 ப்ளஸ் 3 192. அப்போ நீங்கள் சிபிடி எக்ஸாம் எழுதுறீங்க இல்லையா, கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு, அதுலேருந்து சிபிஏடிக்கு போகக்கூடியவங்க 192 பேர் தான் நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா சிபிஏடி போட்டி தேர்வே எழுத போறீங்க. சரி, ஸோ வேற என்ன சார் கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். அடுத்து சிபிஏடியிலிருந்து அடுத்தது எங்கே போவாங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அடுத்து மெடிக்கல் வந்துருவாங்க. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. டிகிரி அப்படிங்கிற மாதிரி எல்லாமே என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா கொடுத்துருக்குறாங்க. SSLC, matriculation, 10th class or equivalent certificate. So இப்போ யாராவது சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா 10th வந்து ரெகுலர் இல்லை சார், காலேஜ் ரெகுலர் இல்லை சார், அது மாதிரிலாம் டவுட்ஸ் இருந்ததுன்னா சொல்லுங்கள். இந்த நோட்டிஃபிகேஷனில் எந்த பேரையாக படிக்கணும் இல்லை என்ன அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது வந்து எனி டிகிரி தான், குவாலிஃபிகேஷன் என்னன்னா எனி டிகிரி. சரி, ஓகே. அடுத்தது மெடிக்கல் ஸ்டாண்டர்டுங்க. மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் A2ங்க. A2 அப்படிங்கிற மெடிக்கல் ஸ்டாண்டர்ட். இந்த A2 medical ஸ்டாண்டர்ட்லையும் பார்த்தீங்கன்னா கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்கன்னா விஷுவல் அக்யூட்டி அப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷன் கொடுத்துருக்கான். ஸோ நீங்கள் எப்படி இருக்கணும்னா டிஸ்டன்ட் விஷன் வந்து 6/9 இருக்கணும். 6/9 வித்தவுட் கிளாஸஸ், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 6/9 அப்படிங்கிற அந்த விஷன் வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் கிளாஸஸ், கிளாஸ் இல்லாமல் 6/9 இருக்கணும். இப்போ கண்ணாடி போட்டால் அலோடா இல்லையா சார்னா, கண்ணாடி கழட்டிட்டா உங்களுக்கு விஷுவல் வந்து எப்படி இருக்கணும்னா 6/9 இருக்கணும். நோ ஃபாகிங் டெஸ்ட் அப்படிங்கிறாங்க, அதை பிராக்கெட்ல மென்ஷன் பண்ணிட்டான். நியர் விஷன் வந்து SN 0.6 0.6 without glasses and must pass test for colour vision, binocular vision, night vision and myopic vision. இதெல்லாமே மெடிக்கல் சம்பந்தமான ஒரு டேர்ம்ஸ். நம்ம ஓரளவுக்கு சொல்லலாம் கண்ணாடி போட்டிருக்கணும், போட்டிருக்கூடாது, இந்த விஷன் இருக்கணும்னு. பட் நீங்க வந்து இதுல வந்து டவுட், இதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார், எக்ஸாம் அப்ளை பண்ணலாம். இதுல எனக்கு ஏதாவது இஷ்யூ இருக்கு சார், பிரச்சனை இருக்கு சார் அப்படின்னா என்ன பண்ணலாம்னா நீங்க நியர்பை என்ன பண்ணலாம்னா ஒரு டெஸ்ட் எடுத்துக்கலாம். இதெல்லாமே நீங்க எலிஜிபிள் வரீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நல்லா பாத்துக்கோங்க. A2 standard இது வரீங்களான்னு பாத்துக்கோங்க. ஏன்னா இது வராம நான் அப்ளை பண்ணிட்டு சார் நான் எலிஜிபிளானா அது நீங்க தான் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு என்ன ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லி போய் என்ன பண்ணணும் செக் பண்ணணும். இப்போ ஏஜ் லிமிட் ஓகே, ஸோ ஏஜ் லிமிட் நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்க அன்ரிசர்வ் இல்லைன்னா EWS கேட்டகரியில் இருக்கிறீங்கன்னா 2ஆம் தேதி 1ஆம் மாசம் 1993க்கு பிறகு பிறந்திருக்கணும். இப்ப 1ஆம் தேதி 1ஆம் மாசம் ஜனவரி 1 1993ல பிறந்திருந்தீங்க அப்படின்னா you are not eligible for railway sectional controller. Under graduate EWSக்கு நீங்க எலிஜிபிள் இல்லை. ஜனவரி 1 1993ல பிறந்திருந்தீங்கன்னா கூட எலிஜிபிள் இல்லை. அப்ப வந்து பாத்தீங்கன்னா சார் இதுக்கு முன்னாடி பிறந்திருந்தா எலிஜிபிளா சார்? 1992 டிசம்பர் 31ஆம் தேதி பிறந்திருந்தா எலிஜிபிளா அப்படின்னா அவங்களும் எலிஜிபிள் இல்லை. அப்ப ஜனவரி 2 1993 அதுக்கப்புறம் பர்த்தானவங்க தான் அண்டர் கிராஜுவேட்ல எலிஜிபிள். ஓபிசி கேட்டகரியில் இருக்கிறீங்க அப்படின்னா ஸோ ஜனவரி 2 1990க்கு அப்புறம் பிறந்திருக்கணும். இப்போ ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் என்னது 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, அதுக்கப்புறமேட்டுக்கு ஜனவரி 1990க்கு அப்புறம் பிறந்திருந்தீங்கன்னா எலிஜிபிள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா SC ST கேட்டகரியா இருந்தீங்கன்னா ஜனவரி 2 1988க்கு பிறகு பிறந்திருந்தாலே போதும். இப்போ இதுவே 1989 OBC category not eligible, 89க்கு OBC category not eligible, general category not eligible, but SC SC இருந்தால் எலிஜிபிள். அதே போல மினிமம் ஏஜ் என்ன சார்? ஏங்க ஜனவரி 1 2006 அதுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். அதுக்கப்புறம் பிறந்திருந்தீங்கன்னா எலிஜிபிள் இல்லை. 2007ல நீங்கன்னா யாராவது பர்த் இருக்கு அப்படின்னா எலிஜிபிள் இல்லை. 2008 எலிஜிபிள் இல்லை, 2009 எலிஜிபிள் இல்லை. சார் நான் வந்து 2006 பிப்ரவரி மாசம் சார் எலிஜிபிள் இல்லை. ஓகேவா? 2005 டிசம்பர் 31 அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பர்த்தா இருக்கணும். ஸோ அது மாதிரி இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க எலிஜிபிள் வரீங்க. இல்லை ரிலாக்ஸேஷன் எல்லாமே தெளிவாக கொடுத்துட்டாங்க. OBC, SC, ST, ex service மேனுக்கு இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. இதுல பர்டிகுலரா EWS வரீங்க, எக்ஸ் சர்வீஸ் மேன் வரீங்க, இல்ல persons with bench mark disability வரீங்க அப்படின்னா தெளிவா என்ன பண்ணுங்கன்னா அதை மட்டும் பாருங்க. இல்லை என்கிட்ட கேளுங்க, நான் பார்த்து கூட நான் ஃப்ரீ டைம்ல கண்டிப்பா என்ன பண்றேன் அப்படின்னா சொல்றேன். விடோ இதுல வந்து separated from husband but not remarried, judicially இது மாதிரி இருக்கிறவங்க, டிவோர்ஸ்டு இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 35 years of age, 38 years of age, 40 years of age இது மாதிரி என்ன பண்ணிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. Okay, so next one, so fees payment பற்றி சொல்றாங்க. இது நார்மல் தான், நம்ம அப்ளை பண்ண போகும்போது அதுவே ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்து கேட்டுட்டே இருக்க போகுது. Okay, next one exam. Exam fees refund பண்றேன்னு சொல்லுவாங்க, உடனே பண்ண மாட்டாங்க, லேட்டாக தான் பண்ணுவாங்க. நம்ம அப்ளை பண்ற ஃபீஸை வந்து ரீஃபண்ட் பண்றேன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் இழுக்கடிச்சிருவாங்க, பட் ரீஃபண்ட் வந்துடும், don't worry. Okay, so next one exam pattern பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன் இதெல்லாம் வந்து அந்தந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க இந்த அனெக்சர் நல்லா படிச்சுக்கலாம். எங்க இருக்குன்னு கூட நான் சொல்றேன், நீங்க படிச்சுக்கலாம்.
ஓகே, ஸோ அதான் எக்ஸாம் பேட்டர்ன் வந்தாச்சு. எக்ஸாம் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அஸ் என்டிபிசின்னு நினச்சிருந்தீங்கன்னா இல்லைங்க, எக்ஸாம் பேட்டர்ன் மாறி இருக்கு. அதே போல் நீங்கள் ஏதாவது ஒரு கவர்மெண்ட் செக்டரில் இருந்தீங்கன்னா நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இப்போ பாருங்க, நமக்கு எக்ஸாம் பேட்டர்ன் நமக்கு தெரியும் இல்லையா? CBT, computer based test, computer based aptitude test, அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல். இப்போ கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் எப்படி இருக்கும்னா 120 கொஸ்டின், சாரி 120 நிமிஷம், கிட்டத்தட்ட 2 மணி நேரம், எக்ஸாக்டாக 2 மணி நேரம், 100 கொஸ்டின். ஆனால் நெகட்டிவ் மார்க் இருக்கு. நெகட்டிவ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 3ல, அதாவது 3 கொஸ்டின் ராங்னா ஒரு கொஸ்டின் என்ன பண்ணிப்பாங்கன்னா கரெக்டான மார்க்ல இருந்து ரெடியூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ கவனிங்க, normalisation will be done for CBT held in multiple shifts. So நிறையா ஷிஃப்ட் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக நார்மலைசேஷன் தான் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்னு தெளிவாக சொல்லிட்டான். இப்போ நான் அதில் நார்மலைசேஷன் இல்லைன்னு சொல்ல முடியாது, நார்மலைசேஷன் இருக்கு. ஓகே, இதில் அவங்க ஒரு கட் ஆஃப் வைப்பான். அந்த கட் ஆஃப் நம்ம கிளியர் பண்ணோம் அப்படின்னா எதுக்கு குவாலிஃபை ஆகிறோம்னா சிபிஏடிக்கு குவாலிஃபை ஆகிறோம். இந்த கட் ஆஃப் எதை பொறுத்து வைப்பான் அப்படின்னா, இப்போ CBT computer based test exam நடக்குது, சதன் ரயில்வேக்கு 24 வேகன்சி தான், 24 × 8. அப்போ கிட்டத்தட்ட அந்த எவ்வளோ பேர் அதில் ஷார்ட் லிஸ்ட் ஆகிறாங்களோ, எவ்வளோ கட் ஆஃப் வச்சா அந்த இன்ட்டு 8 டைம்ஸ் ஷார்ட் லிஸ்ட் ஆகுறாங்களோ அது மாதிரி கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஹையாக தான் இருக்கும். ஸோ அந்த கட் ஆஃப் கிளியர் பண்ணுறவங்க சிபிஏடிக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குவாலிஃபை ஆகிறாங்க. ஸோ இப்போ கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டுக்கு அப்ஜெக்டிவ் டைப், எம்சிக்யூ டைப் தான். ஸோ இதில் என்ன சிலபஸ் அப்படின்னா analytical and mathematical capability. So மேத்தமெட்டிக்ஸில் number system, ratio and proportion, average, percentage, profit and loss, discount, time அப்படியே என்டிபிசியோட தான். ஆனால் இந்த இடத்துல வந்து ப்ராபபிலிட்டின்னு மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கிறான். அவன் என்ன சொல்லிட்டான்னா பேசிக் லெவல் தான் சொல்லிட்டான் பக்கா. So next one data analysis and interpretation, ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க டேட்டா அனலைசிஸ் அண்ட் இன்டர்பிரேஷன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பேங்க் எக்ஸாம்ல தான் மெயின்ஸ்ல தான் வந்து தனியாகவே சிலபஸ்ல கொடுப்பாங்க. டேட்டா அனலைசிஸ் அண்ட் இன்டர்பிரேஷன் தான் கொஸ்டின்ஸே வரும்னு. இங்க சிலபஸ்லேயே அவன் தனியாவே அந்த பார்ட்டை கொடுத்துட்டான் பாருங்க, டேட்டா அனலைசிஸ் அண்ட் இன்டர்பிரேஷன் சொல்லிட்டு. ஸோ அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு சதன் ரயில்வேல மொத்தம் 50 ட்ரெயின் இருக்கு, 50 ட்ரெயினோட ஆவரேஜ் ஸ்பீடு கேட்பான். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ மக்கள் டிபேச்சர் ஆகுறாங்க, அரைவ் ஆகுறாங்க, இந்த டைமுக்கு வராங்க, இவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா தக்கல்ல புக் பண்றாங்க. இது போல என்ன பண்ணுவான்னா கலெக்ஷன் ஆஃப் டேட்டா, தரவுகளை கொடுத்துட்டு என்ன பண்ணுவான்னா அதுல இருந்து கேள்விகள் கேட்பான். ஸோ அதெல்லாமே எதை பேஸ் பண்ணியிருக்கோம்னா வென் டயக்ராம் பேஸ் பண்ணியிருக்கோம், charts, graph, table, pie chart, scatter plot, இது மாதிரி பேஸ் பண்ணி இருக்கும். அடுத்து லாஜிக்கல் கேப்பபிலிட்டி.
Logical reasoning, so syllogism, binary logic. ஏன்னா railway sectional controller binary logic. இப்போ ரீசெண்டாக டெக்னீஷியனில் நம்மளுடைய தினேஷ் செலக்ட் ஆனாரு. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து சுரேஷ் செலக்ட் ஆகி வந்து சேலத்தில் ஜாயின் பண்ணாரு. ஸோ அவர் சொன்னது வந்து என்ன, சிக்னல் அண்ட் டெலிகம்யூனிகேஷனில் உள்ள போட்டாங்க ஜி, கண்ட்ரோலரில் அப்படியே உள்ள பார்க்கும்போது தலை சுத்துது ஜி, சிக்னல் அது வந்து சிக்னல் எல்லாமே அது லாஜிக்கலா இருந்தது, அங்கங்க லைட் எரிஞ்சிட்டு இதே போலே இருந்தது, இது ஹார்ட் ஆஃப் the அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எஸ், அப்போ அது மாதிரி தான் ரயில்வே செக்ஷனல் கண்ட்ரோலோட ஒர்க்கும் சாதாரண ஒர்க் இல்லை. அவ்வளோ டெசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டி எல்லாமே உங்க கையில தான் இருக்கும். அப்போ இந்த பைனரி லாஜிக், இந்த கிளாக் கேலண்டர்ஸ் எல்லாமே யோசிக்கக்கூடியது தான் என்ன இருக்கும் அப்படின்னா சிலபஸ்ல வைக்கிறாங்க. அவன் தெளிவாக கொடுத்துட்டான் கிளாக் கேலண்டர்னு. என்டிபிசிலாம் கிளாக் கேலண்டரே கேட்கல. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா அசம்ஷன்ஸ், அதே போல blood relation, family tree concept, solving logical based puzzles. Logical based பசில்ஸ்னா என்ன? ஓகே, இப்படி ஒரு கட்டம் போட்டுருவாங்க. கட்டம் போட்டுட்டு இங்க ஒரு 3 நம்பர், இங்க ஒரு 3 நம்பர், இங்க 2 நம்பர் கொடுத்துட்டு இந்த நம்பர் என்னன்னு சொல்லி கேட்பான். நம்பர் சீரீஸே என்ன பண்ணுவான், லாஜிக். நம்ம ஷார்ட்ஸ் நிறைய போட்டிருப்போம். இப்போ நான் இதோட ப்ரீவியஸ் கொஸ்டின் எடுத்து நான் என்ன பண்றேன் அப்படின்னா நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன். ஸோ அது மாதிரி தான் உங்களுக்கு வரும். அடுத்து ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன். இதுதான் கொஞ்சம் எப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் நமக்கு என்னடா இங்கிலீஷ் கொண்டாந்து உள்ள விட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. Reading comprehension passages would be given from any subjects on history. அவன் எப்படி கொடுப்பானா, ஹிஸ்டரியில கொடுப்பான், சொசைட்டி கொடுப்பான், லிட்ரேச்சர் கொடுப்பான், science, environment, abstract, mythology, technology, culture and a candidate would be required to understand the answer question and the main idea, supporting idea, application, logical structure, style of the given paragraph. அடுத்து mental reasoning. So analogy, identifying relationship between two items and applying it to another pair. Series completion. இந்த டயக்ராம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டயக்ராம் இருக்கும். அந்த டயக்ராம்ல 3 பார்ட்டை கொடுத்துட்டு ஒரு பார்ட் என்ன பண்ணிப்பான், இங்க ஆப்ஷன்ல பிச்சு பிச்சு தப்பு தப்பா வச்சிருப்பான், ஒண்ணு மட்டும் கரெக்ட். ஸோ அது மாதிரிலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கேட்பாங்க. Solving coding decoding question, solving ranking arrangement based ப்ராப்ளம்ஸ்னா Basil seating arrangement நிறைய கேட்பான். ஓகே, ஸோ அடுத்தது என்னன்னா செக்ஷன் வைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் மார்க் சொல்றான். 120 நிமிஷம் காம்போசிட் டைமிங் தான். ஸோ ஒவ்வொரு கொஷினுக்கும் ஒரு mark, 100 question. Analytical and mental capability 60 mark, logical capability 20, mental reasoning 20, டோட்டலா 100. ஓகே, ஸோ இதில் என்ன சொல்றான்னா minimum percentage of qualifying marks. இப்போ நீங்க ஒரு சிலர் இதை பார்த்துட்டு டவுட் கேட்குறாங்க, சார் இதுல அன்ரிசர்வ் 40% சொல்றாங்க சார், EWS 40% சொல்றாங்க சார், அப்ப நான் 120 அதாவது 100 கொஸ்டினுக்கு 40 மார்க் எடுத்தா பாஸா? அதாவது 40 மார்க்காவது மினிமம் எடுத்திருக்கணும். அப்படி எடுத்தா பாஸ்லாம் இல்லை, அவன் வைக்கிற கட் ஆஃப் கிளியர் பண்ணாதான் பாஸ். பட் மினிமம் குறைஞ்சபட்சம் என்ன அப்படின்னா இதாவது எடுத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றாங்கன்னா சொல்றாங்க. ஸோ அந்த பாயிண்ட் எல்லா இதுலயும் இருக்கிறது தான். கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான் சொல்லிட்டாங்கல்ல, 8 டைம்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க சிபிஐடிக்கு. அதில் சிபிஐடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா Okay, இந்த vision certificate in the prescribed format as per the annexure original during. Okay, so இது நம்ம டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ பார்த்துக்கலாம். Okay, next one document verification. அடுத்து மெடிக்கல். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்புறம் மெடிக்கல். அது நார்மலைசேஷன் மார்க் தான் பண்ண போறோம் அப்படிங்கிறாங்க. இது நார்மல் தான், இதுல வந்து ஒரு ரீசன் இல்லை. How to apply? So நீங்கள் என்ன பண்ணலாம்னா RRB போர்ட்டல்லே போயிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்ளை பண்ணலாம். கரெக்டான ரீசன் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஃபோட்டோவை தயவு செஞ்சு வந்து ஃபோனில் எடுக்காதீங்க. நீங்கள் ஒரு என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா ஆல்ரெடி ஹார்ட் காப்பி இருக்கும், அந்த ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணுறது. இந்த வேலைலாம் எதுவுமே வேணாம். ப்ராப்பராக ஒரு போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பேர் ஆகிறீங்கன்னா ஒரு ஃபோட்டோ சிக்னேச்சர்லாம் ஒரு ப்ராப்பரான கேமராவில் எடுத்து வச்சு ஒரு சாஃப்ட் காப்பி அதெல்லாமே ரீசைஸ் பண்ணி அவன் என்ன கேபி சைஸில் கேட்குறானோ அதெல்லாம் ரீசைஸ் பண்ணி என்ன பண்ணிக்கோங்கன்னா மெயிலில் அட்டாச் பண்ணி வச்சுக்கோங்க. மெயிலில் உங்களோட அம்மா அப்பாவோட மெயிலு இல்லை நண்பர்களோட மெயிலுக்கு உங்களோட வெல்விஷரோட மெயிலுக்குலாம் என்ன பண்ணுங்க, ஒரு காப்பி சென்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சடனாக உங்ககிட்ட இல்லை, இப்போ அவங்ககிட்ட அனுப்பிச்சதுல கூட அவங்கள்ட்ட இருக்கும், அது டக்குன்னு எடுத்துக்கலாம். ஈவன் நான் இதான் சொல்லுவேன், கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்கிட்டே கூட என்ன சொல்லுவேன்னா, ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்றியா இல்லை எக்ஸாம் அப்ளை பண்றியா, அந்த அப்ளிகேஷனோட ஃபார்ம் என்ன பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி வை. உன் கூட படிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி வை, இல்லை எனக்கு ஷேர் பண்ணி வை. நீ உன்னோட சென்ட் ஐட்டம்ல போயிட்டு நாளைக்கு என்னோட பேரை சர்ச் பண்ண எனக்கு அனுப்பிச்சது இருக்கும், எடுத்துக்கலாம். அது மாதிரி என்ன பண்ணுங்கன்னா ஃபோட்டோலாம் என்ன பண்ணிக்கோங்கன்னா எடுத்துக்கோங்க. இப்போ ஆக்சுவலாக வந்து அப்லோட் பண்றதுக்கு ஆக்சுவலாக வந்து மாத்திட்டாங்க இல்லையா, லைவ் போட்டோ கேப்சரிங் அந்த கேண்டிடேட் டியூரிங் the application. அப்ளிகேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சாஃப்ட் காப்பி ரீசைஸ்லாம் இல்லை, அவனே என்ன பண்றான்னா லைவா தான் போட்டோ எடுக்கிறான். அதனால இப்ப பிரச்சனை இல்லை. நிறைய பேருக்கு வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கான காரணமே போன வருடங்கள்ல அதான் தான் இருந்தது. ஸோ இப்போ அது கிடையாது. பட் இந்த லைவ் போட்டோ கேப்சரிங்ல நிறைய பிரச்சனை இருக்கு. நல்லா லைட்டிங் நல்லா இருக்கணும். அப்ப என்ன பண்ணுங்கன்னா கடைசி நாள்ல ஒரு நாள் தான் இருக்குது, சர்வரே டவுன், அந்த அன்னைக்கு போட்டோ எடுத்தா போட்டோ விழுவ மாட்டேங்குது, போட்டோ விழுவ மாட்டேங்குதுன்னு எனக்கு கால் பண்ணி சார் ஏதாவது எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லுங்க அப்படின்னா நீங்க சொல்லுங்கன்னே சொல்றாங்க ஒரு சிலர்மா. அது உங்களுக்கு தெரியாது. அம்மா நான் RRB board இல்லம்மா, நான் எப்படிம்மா போய் சொல்லி எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்றது, அவங்களா பார்த்து எக்ஸ்டெண்ட் பண்ணாதான் உண்டு. ஓகேவா? அதனால என்ன அப்படின்னா முன்னாடியே அப்ளை பண்ணுங்க. அதுதான் என்னோட சஜஷன். முன்னாடியே அதான் நான் உங்களுக்கு கைட் பண்றேன். ஸோ ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது நீட்டாக இருக்கணும், நான் ஒயிட் கிளாத்திங்காக இருக்கணும். அப்பதான் அந்த ஃபோட்டோ கரெக்டாக உழுங்குறாங்க. Preferably in dark colours to maintain the contrast with the background. இதெல்லாமே சொல்றாங்க. இதெல்லாம் டவுட்ஸ் இருந்தா இப்பவே கேட்டுக்கோங்க. லாஸ்ட் டே கேட்கும் போது மேபி என்னால் ரிப்ளை பண்ண முடியலனாலும் நீங்க எக்ஸாம் அப்ளை பண்ண முடியாம போயிடும் இல்லையா? அதனால பிஃபோராவே என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா கேட்டுக்கோங்க. ஓகே, ஸோ சிக்னேச்சர், scan the signed paper using a minimum resolution of 100 DPI. அந்த ரெசல்யூஷன்ல இருக்கணுங்கிறாங்க. ஓகே, அதே போல இங்க பாருங்க, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சிக்னேச்சர் எங்க இருக்கணும்னா ஒயிட் பேப்பர்ல தான் போடணும். ஒரு மட்டி பேப்பர் இருக்குன்னா தயவு செஞ்சு அதில் போடாதீங்க. நல்ல ஒரு A4 sheet white பேப்பர்லயே போடுங்க. பிளாக் இங்க் பென்ல போடுங்க. பிளாக் இங்க் பென்ல போடுங்க. அதே மாதிரி signature must be in running hand writing. ஓகேவா? Cursing joint letters, not in black capital or disjoint letters. பேரை வந்து பாத்தீங்கன்னா இப்ப பூபதி பி கேபிட்டல்ல போட்டு ஸ்பேஸ் விட்டு பூ ஓ ஓ பி ஏ டி ஹெச் ஐன்னு இப்படிலாம் எழுதாதீங்க. அது எல்லாமே என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னா டிஸ்ஜாயிண்ட் லெட்டர்ஸா இருக்க வேணாம்னு சொல்றாங்க. ஓகேவா? ஓகே. ஸோ சைஸ் கொடுத்துட்டா file size, image file format JPEG ஜேபிஜியா இருக்கணும். ரெசல்யூஷன் 100 DPI minimum இருக்கணும். ஃபைல் சைஸ் வந்து 30 கேபிலேருந்து 49 கேபியில் இருக்கணும். இமேஜ் டைமென்ஷன் வந்து மினிமம் 140 பிக்சல்லேருந்து 60 பிக்சல்ஸ், அது ஹைட்டு இது வித்து சொல்லியிருக்க கண்டிஷன்ஸ்ல என்ன பண்ணணும்னா இருக்கணும்னு சொல்றாங்க. ஓகே, ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் எதனால ரிஜெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நான் ஒயிட் பேக்ரவுண்டு, இங்க பாருங்க, non black ink for the signature. நிறைய மாணவர்கள் ப்ளூல, ஏன்னா டக்குன்னு பிளாக் பெண்ணே வச்சிருக்க மாட்டாங்க, ப்ளூ பென்ல தான் டக்கு டக்குன்னு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சைன் போட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்லோட் பண்ணிடுவாங்க. இந்த இடத்துல அவன் தெளிவா சொல்லியிருக்கிறான், சார் இல்ல சார் நான் போன டைம் வந்து ப்ளூல தான் சார் போட்டேன், என்னோட அப்ளிகேஷன் வந்து சக்சஸ் ஆயிடுச்சு சார், கடவுள் ஏதோ பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏதோ ஒரு டைம் ஆயிடுச்சுன்னு எல்லா டைம் ஆகும்னு சொல்ல முடியாது இல்ல. அதனால என்ன பண்ணிக்கோங்கன்னா தெளிவா பாத்துக்கோங்க, non black ink for the signature, அதெல்லாமே ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றான். ஸோ நீங்க அதே போல உங்க சிக்னேச்சர் வந்து கேபிட்டல் லெட்டர்ல பிளாக் லெட்டர்ல ஸ்பேஸ் விட்டு விட்டு எழுதிருந்தீங்கனாலும் உங்க ரிஜெக்ட் ஆயிரும்னு சொல்றான். உங்களுடைய இமேஜ் வந்து புவர் ரெசல்யூஷன் இருக்கு, அன்கிளியரா இருக்கு, ரிஜெக்டட் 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 அப்படின்னு சொல்றான். சிக்னேச்சர் ஒரு சிலர் வந்து பிளாங்காவும் போட்டு அப்லோட் பண்ணிடுறாங்க தெரியாம. இதுல என்ன பிரச்சனைனா இந்த இ சேவை மையம் போயிடுறாங்க. இ சேவை மையம் போயிட்டு நீ அப்ளை பண்றா அப்படின்னு விட்டுறாங்க. அவன் என்ன பண்றான் அப்படின்னா, என்னடா இப்படி பேசுறீங்க அப்படிலாம் இல்லை, எனக்கு அந்த நிறைய நியூஸ் ரீசன் இந்த ஒரு பாஸ்ட் 1 இயர்ல நிறைய நான் கேள்விப்பட்டது. அந்த இ சேவை மையத்துல நண்பர் தோழர் என்ன பண்றாருன்னா, கூட்டம் அதிகமா இருந்ததுன்னா என்ன பண்றாருன்னா, சீக்கிரம் முடிச்சுட்டு அடுத்து நம்ம பிசினஸை பார்க்கலாம், அடுத்த ஆளை பார்க்கலாம், அடுத்த ஆள் வருவாங்க, அதுல இன்கம் பார்க்கலாம், அப்படித்தானே இருப்பாங்க. ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது. இல்ல அவன்கிட்ட போய் சண்டையா போட முடியும்? ஏங்க இது என் லைஃபுங்க, நான் எக்ஸாம் நான் வந்து கிளியர் பண்ணணும்னு தானே அப்ளை பண்றேன், இல்லை சும்மா அப்ளை பண்ணணுமா? ஏன்னா பாதி பேர் அப்ளை தான், 95% பேர் எப்படி அப்ளை பண்றாங்கன்னா யாரோ ஒருத்தர் சொல்றதுனாலயோ ஏதோ ஒரு நாள் தான் என்ன பண்றாங்க அப்படின்னா அப்ளை பண்றாங்க. இப்போ நீங்க என்ன பண்ணாதீங்க அப்படின்னா அப்படிலாம் அப்ளை பண்ணாதீங்க, கூட பக்கத்துல இருங்க, அவங்க கிட்ட இதெல்லாம் நான் கொடுத்துட்றேன் நீ அப்ளை பண்ணிரு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாதீங்க அப்படின்னா அப்படிலாம் நீங்க எதுவுமே என்ன பண்ணாதீங்க அப்படின்னா சொல்லாதீங்க. ஸோ பக்கத்திலே இருந்து தெளிவா உங்க நேமு, உங்களுடைய இனிஷியல், ஆதார் கார்டில் என்ன இருக்கு, மார்க் ஷீட்ல என்ன இருக்கு, இது எல்லாமே என்ன பண்ணுங்க அப்படின்னா பார்த்துக்கிட்டே இருங்க. ஓகே ஓகே, நெக்ஸ்ட் ஒன் வேற ஒன்றும் இல்லைம்மா. CBT, CBAT, document verification, medical முடிச்சிங்கன்னா appointment, success story, அடுத்து சக்சஸ் மீட் முடிஞ்சு. Okay, free travel pass. Free travel pass யாருக்கு கொடுக்குறாங்கன்னா எஸ்சிஎஸ்டி கொடுக்குறாங்க. எக்ஸாமுக்கு பிஃபோர் வந்து அதை நீங்கள் வாங்கிக்கலாம், எடுத்துக்கலாம். அதுக்கு நீங்கள் இப்போ எலிஜிபிள்னா இப்போவே அப்ளை பண்ணிக்கலாம். அதை அப்ளை பண்ணும்போதே கேட்டுதுன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ் வேற தான்.
இதுதான் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரயில்வே செக்ஷன் கண்ட்ரோலோட ப்ரொஃபைல், ஒர்க் என்ன, ஜாப் நேச்சர் என்ன, சேலரி என்ன, அது எல்லாமே நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவாக கொடுத்துட்டோம். அதோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும் நான் என்ன பண்ணுறேன்னா டெலிகிராமில் எடுத்து ஷேர் பண்ணுறேன். இப்போ டெலிகிராம் லிங்க் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு கொடுக்குறேன். என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் கிடைச்சோன்னே எடுத்து ஷேர் பண்ணிடுறேன். அதே போல் என்டிபிசி அண்டர் கிராஜுவேட்டோட கொஸ்டின்ஸ் எல்லாமே கிடைச்சாச்சு. அது எல்லாமே கம்பைல் பண்ணி என்ன பண்ணுறேன்னா டெலிகிராமில் ஷேர் பண்ணிடுவேன். டெலிகிராமில் என்ன பண்ணிக்கோங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம், ஜாய், bye bye, see you guys. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பசங்க அலப்பறிக்க அளவே இல்லையா? ஏங்க உண்மையாலுமேங்க ஒரு ரீசன் சொல்றாங்க சார், ஈசேவா மையத்தில் அவன் பழி வாங்கிட்டான் சார் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா சார் என் பேர் அப்ளை பண்றதுக்கு தான் எங்க அப்பா பேரை போட்டு விட்டாங்க சார், இப்போ நான் என்ன சார் பண்றது அப்படிங்கிறாங்க. இது கூட பரவாயில்லைங்க. ஆதார் வந்து ஆதார் நம்பர் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா ஹஸ்பண்டோட ஆதார் நம்பரை போட்டு அப்ளை பண்ணிக்கிறாங்க. அது எப்படிங்க வெரிஃபை ஆகும்? என்னோட எக்ஸாம் ஹால் சென்டர்ல போயிட்டு நான் ஆதாரை வெரிஃபை பண்றேன், என்னோட தம்புலாம் வைக்கணும். அப்ப என் ஆதார் நம்பரே வந்து ஹஸ்பண்டோட ஆதார் நம்பர் போட்டா எப்படி என்னோட அவங்களோட இமேஜ் அவங்களோட தம்பு எப்படி வெரிஃபை ஆகும்? ஸோ இது போல நிறைய தவறுகள் என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, சார் தெரிஞ்சா பண்றோம், அதை நான் ஒத்துக்கிறேன், தெரிஞ்சு பண்ணல. அதனால ஒரு அவேர்னஸ் என்ன பண்ணுங்கன்னா முன்கூட்டி தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது அப்ளை பண்ணுங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா இந்த விஷயங்களை சொல்லி என்ன பண்ணுங்கன்னா ப்ராப்பரா அப்ளை பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம், bye bye, see you guys. Muthu sir, GeneralAwareness இல்லையா சார் சொல்லுங்க. அதான் ரீடிங் காம்ப்ரிஹென்சிவ்ல ஹிஸ்டரி கல்ச்சர்ஸ் எல்லாம் கொடுப்பேன்னு சொல்லிக்கிறானேப்பா. ஓகேவா ஸ்னேகா மேம், டைம் ஆச்சு. இருந்தாலும் உங்களுடைய சார் இந்த எக்ஸாம் தமிழ்ல அட்டன் பண்ணலாமா அப்படின்னா ஓகே, அதை நான் சொல்றேன், அதை நான் பார்த்து சொல்றேன், தமிழ்ல அட்டன் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அப்ளை பண்ணும்போது தமிழ் லாங்குவேஜ் கேட்கறானான்னு பாருங்க. தமிழ் லாங்குவேஜ் இருந்தா தமிழ் அப்ளை பண்ணலாம், அவ்வளவுதான், சிம்பிள். நன்றி, வணக்கம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.